Welcome to Thamarai Recipes. இன்றைக்கி நான் செய்ய போகிறது சிக்கன் பிரியாணிங்க. எப்போவும் வீட்டில் எப்படி செய்கிறோமோ அதை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து 10லேருந்து 12 கிராம்பு, 5 ஏலக்காய், 4-5 பெரிய சைஸ் பட்டையை வந்து பொடியாக உடச்சி வச்சுருக்கேங்க. அதோட 2 துண்டு இஞ்சி, 10 சின்ன வெங்காயம், 50 கிராம் அளவுக்கு பூண்டு, ஒரு தக்காளி, 3 பெரிய வெங்காயம், கொஞ்சமாக புதினா இலை, மல்லி இலை எல்லாம் எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து மசாலா அரைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து பெரிய வெங்காயத்தையும் தக்காளியும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாங்க. அதோட மல்லி இலையும் நறுக்கி வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு கடாயில் கொஞ்சமாக நெய் விட்டுட்டு எடுத்துருக்கிற பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாங்க. பட்டை வந்து நல்ல மணம் வரும். அந்த மணம் வர்ற வரைக்கும் இதை வறுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாங்க. இப்போ வந்து 4 வரமிளகாய் எடுத்துருக்கிறேன். அதோட இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா வறுத்து வச்சுருக்கிற பட்டை, கிராம்பு, ஏலக்காவையும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாங்க. அதோட அடிகனமான பாத்திரத்தை வச்சு கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு கிராம்பு, பிரிஞ்சி இலை, அன்னாச்சிப்பூ, பட்டை எல்லாத்தையும் சேர்த்து வறுத்ததுக்கப்புறமா வெட்டி வச்சுருக்க பெரிய வெங்காயம், அதோட 2 பச்சை மிளகாவும் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதை வதங்கும் போது நம்ம பாதி அளவுக்கு மல்லி இலையும் புதினா இலையும் இதோடு சேர்த்து வதக்கிக்கலாம். மீதி இலையை வந்து நம்ம கடைசியில் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது பாதி வதங்கினதுக்கப்புறமா வெட்டி வச்சுருக்க தக்காளியையும் இதோடு சேர்த்துட்டு கூடவே அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் சேர்த்து நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாங்க. லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கினோம்னா தான் வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ இந்த மசாலாவும் எண்ணெயும் பிரிஞ்சு வர வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. அப்போ தான் வந்து பிரியாணி வந்து நல்ல மணமாக இருக்கும். இப்போ இதை வதக்கிட்டு இதுக்கப்புறமா இதோட சிக்கன் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கு 1/2 கிலோ அரிசி எடுத்திருக்கேங்க. இப்போ இந்த சிக்கனை வந்து இதோட சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ இந்த சிக்கனுக்கு வந்து கிளறினதுக்கப்புறமா பாதி வந்து இதோட உப்பு சேர்த்துக்கலாங்க. மீதி உப்பு வந்து நம்ம அரிசி சேர்த்தும் போது சேர்த்திக்கலாம். இப்போ இதோட 2 ஸ்பூன் தயிர் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா உப்பு வந்து பாதி உப்பு இதோட சேர்த்து அரை டம்ளர் தண்ணி விட்டு இந்த சிக்கனை வந்து ஒரு 10 நிமிஷம் வேக வைக்கலாங்க. சிக்கன் பாதி வெந்ததுக்கப்புறமா நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த டைமில் வந்து நான் அரை கிலோ வந்து சீரக சம்பா அரிசியை வந்து கழுவி ஊற வச்சுருக்கேங்க. சிக்கன் வேகிற வரைக்கும் இந்த அரிசி ஊறினா கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த சிக்கன் வந்து பாதி வெந்துருச்சுங்க. இந்த டைமில் வந்து 1க்கு 2ங்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு தண்ணி கொதித்ததுக்கப்புறமா நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். நீங்கள் குக்கரில் வைக்கிறதா இருந்தால் 1க்கு 1.5ங்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துங்க போதும். இப்போ மீதி உப்பையும் சேர்த்துட்டு கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாங்க. பாதி அரிசி வெந்துருச்சு. நெய் சேர்த்துட்டு கூடவே மீதி இருக்கிற புதினா இலையும் மல்லி இலையும் இதோடு சேர்த்துடலாம். நான் இன்னொரு பர்னரில் வந்து தோசைக்கல்லை வந்து சூடாக்கி வச்சுருக்கேங்க. இப்போ இலையெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா இதை கிளறி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தோசைக்கல்லை வந்து இது மேலே வச்சு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சிடலாங்க. 10 நிமிஷம் கழித்து எடுத்துட்டோம்னா நமக்கு நல்ல அரிசி ஃபுல்லாக வெந்திருக்கும். நல்லா உதிரி உதிரியாக பிரியாணி கிடைக்கும். இப்போ தோசைக்கல்லை இது மேலே வச்சு வச்சிடலாங்க.
இப்போ நல்லா மணமணக்கிற ஒரு சிக்கன் பிரியாணி. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for Watching.